தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரர்கள் விவசாயத்தை விரிவாக்க வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர்கள் விவசாயத்தை விரிவாக்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். ஒவ்வொரு குலத்திற்கும் ஒவ்வொரு குலத்தொழில் உண்டு. நாடார்கள் வணிகம் செய்வார்கள், ஆசாரிகள் தங்க நகை செய்வார்கள், தச்சு ஆசாரிகள் பலர் உள்ளனர். அந்த மாதிரி ஒவ்வொரு குலத்திற்கும் ஒவ்வொரு குலத்தொழில் உண்டு. தேவேந்திர குலத்துக்கு குலத்தொழில் விவசாயம். ஆனால் சமீப காலமாக விவசாயம் அழிந்து வருகிறது. விவசாயத்தில் லாபம் இல்லை. விவசாய தொழிலை அவமானமாக கருதி சிலர் விட்டுவிடுகின்றனர். மேலும் நல்ல படிப்பு படித்தவர்கள் நகரத்துக்கு குடியேறுவதால் விவசாய தொழிலை கைவிட்டு விடுகின்றனர். விவசாய நிலங்களை விற்று விட்டு செல்கின்றனர். அவற்றை வாங்குபவர்கள் வீட்டடி மனைகளாக மாற்றி விற்று விடுகிறார்கள். தமிழகத்தில் விவசாயம் அழிந்து வருகிறது. ஆனால் தேவேந்திர குல வேளாளர்கள் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் வருங்காலத்தில் நல்ல லாபகரமான தொழில் ஒன்று உண்டு என்று சொன்னால் அது விவசாய தொழில்தான். இனிமேல் வருங்காலத்தில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தொழிலோ மற்ற எந்த தொழிலோ லாபகரமான தொழிலாக இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் என்று சொன்னால் கூட அவன் சாப்பாட்டுக்கு உணவு வேணும். அவன் எந்த தொழில் பார்த்தாலும் சாப்பாடு இல்லாமல் உயிர் வாழ முடியாது. காய்கறி இல்லாமல் உயிர் வாழ முடியாது. நெல் இல்லாமல் உயிர் வாழ முடியாது. கெமிக்கலை தின்னு ஒன்றும் உயிர் வாழ போகிறது கிடையாது. உணவுப் பொருட்களை உண்டு தான் வந்து உயிர் வாழணும். ஆகவே விவசாயம் வருங்காலத்தில் ஒரு முக்கியமான ஒரு லாபகரமான தொழிலாக மாறப்போகிறது. இன்றைக்கி ரிலையன்ஸ் குரூப் கூட பார்த்தீங்கன்னா கூட அவன் விவசாய நிலங்களை வாங்கி வாழைப்பழம் பயிரிடுறான், திராட்சை பயிரிட ஆரம்பிச்சிருக்கான். இன்றைக்கி ரிலையன்ஸ் வாழைப்பழம் சொல்லி மார்க்கெட்டில் விற்கிறான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதனால் வருங்காலத்தில் விவசாயம் ஒரு லாபகரமான தொழிலாக மாறப்போகுது. அதனால் தேவேந்திர குல வேளாளர்கள் தங்களுடைய விவசாய தொழிலை கைவிட்டுறக்கூடாது. லாபம் இல்லைன்னு சொல்லிட்டு தங்களுடைய விவசாய நிலத்தை வந்து விற்றுறக்கூடாது. ஆனால் எங்கெங்கே குறைஞ்ச விலையில் விவசாய நிலங்கள் விற்கப்படுதோ அதை பூரா கூடுதலாக பணம் கொடுத்து கூட நீங்கள் வாங்குங்க. வாங்கி விவசாயத்தை விரிவாக்குங்க. உங்களுடைய விவசாயத்தை விரிவாக்குங்க. நீ வருங்காலத்தில் சாப்பாடு போடுறது அந்த தொழில் தான் லாபகரமான தொழிலும் அதுதான். தேவேந்திரகுல வேளாளர்களுடைய குலத்தொழிலும் அதுதான். தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களுடைய குலத்தொழிலை விரிவாக்க வேண்டும், இம்ப்ரூவ் பண்ணணும். அப்படின்னா நீங்கள் விவசாயத்தை கைவிட்டுட்டு ஓடக்கூடாது. விவசாயத்தில் லாபம் இல்லைன்னு போட்டு ஓடிடக்கூடாது. ஆனால் வருங்காலத்தில் விவசாயம்தான் ஒரு லாபகரமான தொழிலால் மாறப்போகுது. அதனால் உங்கள் விவசாய நிலத்தை விற்றுறாதீங்க, விவசாய தொழிலை மறந்துடாதீங்க. பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுங்க. எங்கெங்கே விவசாய நிலங்கள் விற்கப்படுதோ அங்கே பூரா அதிக காசு கொடுத்த விலைக்கு வாங்கி உரிமையாக்கி கொள்ளுங்க. உங்களுடைய விவசாயத்தை விரிவாக்குங்க. நீ எதிர்காலத்தில் சாப்பாடு போடுற தொழில் லாபகரமான தொழில் விவசாயம்தான். உலகம் விவசாயத்தை சார்ந்து தான் இருக்க போகுது. அதனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களுடைய விவசாயத்தை விரிவாக்க வேண்டும்.